ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு கோழி அடைக்குட்டி வச்சுருந்தேன். அது வந்து எப்போன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி நேற்று நைட்டு வந்து சவுண்டு கேட்டுச்சு, கோழி குஞ்சு சவுண்டு. பார்ப்போம் இதில் எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு. இதில் நிறைய குஞ்சு தெரியுது. வா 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 வா, இங்கே பாருங்க. இருடா இருடா இருடா, சரிடா சரிடா சரிடா. கடவுள், ஏய் போ, கடவுள் இருக்காருன்னு இதுல இருந்து தாங்க தெரியுது. ஏய் இரு, பாரு குஞ்சை போட்டு மிதிக்குதுங்க, பார்க்கவே விட மாட்டேங்குது எத்தனை குஞ்சுன்னு. இதில் 15 முட்டை வச்சுருந்தேன். இருங்க எண்ணி பார்ப்போம். போ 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 போ, ஏய் ஏய் மேலே ஏறாதா, வா. இருங்க மூடி வச்சுட்டேன். இப்போ எத்தனை குஞ்சு இருக்குன்னு எண்ணுவோம். பாருங்க எத்தனை குஞ்சு இருக்குன்னு பார்க்கலாம். 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 முட்டை வச்சேங்க. 14 குஞ்சு பொரிச்சிருக்கு. ஒரு முட்டை ஊள முட்டைங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இங்கே பாருங்க எத்தனை குஞ்சுன்னு பாருங்களே, எவ்வளோ அழகா இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இதுதான் கடவுள் இருக்காருன்னு அர்த்தம். அந்த இது வந்து குஞ்சு பொரிக்கலன்னு நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன். 11 முட்டையை கொண்டு போய் நான் தாங்க கீழே போட்டேன். இங்கே பாருங்க இப்போ எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கேன், அத்தனையுமே பொரிச்சிருச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எவ்வளவு ஃபுல்லாகவே பொரிச்சிருச்சு, ஹாப்பியாக இருக்குது.